முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தலைமறைவாக இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடக் கோரி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் சிறப்பு மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. எனினும் பிடியாணைதாரரின் சொத்துக்களை முடக்குவது சட்டப்பூர்வ விதிகளின்படி சட்டப்பூர்வமாக செய்யப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சொத்துக்களை முடக்க உத்தரவை பிறப்பிக்க லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை நிராகரித்தார். நீதிமன்றத்தில் முன்னிலையாக ஆணை அனுப்பிய பின்னர் முப்பது நாட்களுக்கு பிறகு தலைமறைவாக இருக்கும் ஒருவரின் சொத்துக்களை முடக்குவது நீதித்துறை நடைமுறை சட்டத்தின் அரசியலமைப்பு விதி என்று நீதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் நேற்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு முப்பது நாட்களுக்கு பிறகு சொத்து முடக்க உத்தரவை பெறுவதில் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கடுவெலையில் சந்தேக நபரான சேனாரத்னவுக்கு சொந்தமான முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்தை முடக்க கோரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த மனு தொடர்பான உத்தரவை அறிவிக்கும் போதே நீதவான் இவ்வாறு தெரிவித்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி சட்ட பணிப்பாளர் சட்டத்தரணி சுலோச்சனா ஹெட்டியாராச்சி இந்த மனுவிற்கான காரணங்களை விளக்கி சந்தேக நபரின் சொத்தை முடக்க உத்தரவிடுமாறு கோரிக்கை விடுத்தார். கிரிந்த மீன்வள துறைமுகத்தில் ஒரு திட்டத்தை நடத்தவும் உள்ளூர் சந்தைக்கு மணலை விடுவிப்பதற்கும் S C O wood C O L M T என்ற கொரிய நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி அளித்தது தொடர்பாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு இந்த முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளது. இதனால் அரசாங்கத்திற்கு இருநூற்று அறுபது இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட தலைமை நீதிபதி சந்தேக நபருக்கு வழங்கப்பட்ட ஆணையின்படி இருபத்தி ஒன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்றும் நீதிமன்றத்திற்கு அழைத்து வர முடியாத சந்தேக நபரின் சொத்துக்களை முடக்குவது சட்டப்பூர்வ விதிகளின்படி முப்பது நாட்களுக்குள் முன்னிலையாகாவிட்டால் செய்யப்பட வேண்டும் என்று நீதித்துறை நடைமுறை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் இந்த நேரத்தில் தொடர்புடைய கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தார். நேற்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு சட்டப்பூர்வ விதிகளின்படி உரிய திகதிகளில் தொடர்புடைய உத்தரவை பெறுவதற்கு தடையாக இருக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.